அனைவருக்கும் வணக்கம். நான் கோவாவும் கேரட்டும் போட்டு வர வறுக்க போகிறேன். சட்டி வச்சு அடுப்பு போட்டுட்டு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து வெடித்த பிறகு பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு இப்போ வதக்கி கொண்டிருக்கிறேன். வதக்கின பிறகு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்ள போகிறேன். பெருஞ்சீரகத்தையும் போட்டு கலந்தெடுத்து போட்டு இனி வெட்டி வச்சிருக்கிற கோவாவும் கேரட்டும் சேர்த்து கலந்தெடுக்க போகிறேன். கலந்துட்டு இனி மூடி வைக்க போகிறேன். மூடினா தான் கொஞ்சமாக அவிஞ்சு வரும். இனி மூடி போட்டுட்டேன். இனி திறந்து பார்ப்போம், அவிஞ்சு வந்திருக்குது. அப்படியே கலந்து எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பையும் சேர்த்து நன்றாக கலந்துட்டு இனி நான் வெங்காயம் பொரித்த மாதிரியும் அதே போல் உள்ளி பொரித்த மாதிரி அந்த சின்ன கூனிறால் பொரித்த மாதிரி ஒரு சம்பல் வச்சுருக்கிறேன், அதுதான் போட போகிறேன். நான் தேங்காய்ப்பு பாவிக்கையில் மிகவும் சுவையாக இருக்கும் இந்த சம்பல் போட்டு. இனி அதை எல்லாத்தையும் போட்டு நன்றாக கலந்தெடுக்க போகிறேன். கலந்தால் கோவாவும் கேரட்டும் சேர்ந்த வர தயாராகிட்டுது. Oviya TVயை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.